Hello hi viewers, welcome to GOLDENVAULT SVG YouTube channel. இன்றைக்கி நம்ம லைனப்பில் பார்க்கக்கூடிய வெஹிக்கிள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாருதி பிராண்டில் Maruti Suzuki Swift VXI 2014 model. முக்கியமான விஷயம், single owner vehicle, pure white. ஒயிட்னாலே நல்லா லுக்கான ஒரு வெஹிக்கிள் தாங்க. செம்ம லுக்காக இருக்குது வண்டி, சும்மா மாசாக இருக்குது. 2014 model, single owner vehicle தாங்க. வண்டி ஓடிக்க கிலோமீட்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Pure petrol vehicle, manual transmission தான். உண்மையிலே ஒரு சூப்பரான வெஹிக்கிள். பாடியில் எந்த ஒரு டென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாதுங்க. அந்த மேகத்தில் இருக்கக்கூடிய மரங்கள், மேகங்கள் எல்லாமே அந்த பெயிண்ட் குவாலிட்டியில் தெரியுது பாருங்கள். அந்த பெயிண்டில் தெரியுது, பேனட்டில் தெரியுது பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா குவாலிட்டியாக இருக்குது வெஹிக்கிள். உண்மையிலே நல்லா சூப்பரான ஒரு வெஹிக்கிள்ங்க. Single owner vehicle, single owner தான். VXI variant, 2014 model. வாங்க இன்டீரியரில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். செம்மையாக இருக்குங்க vehicle. Pure black, AC, power steering, central lock with key, music system. உண்மையிலே சூப்பராக இருக்குது வண்டி. டோட்டலாக 95,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. Pure black, single owner vehicle, petrol. Back side பர்சன்ஸ்லாம் பார்க்கலாம், நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. Single owner vehicle, single owner தான். உண்மையிலே நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க வெஹிக்கிளை. திரும்பவும் சொல்கிறேன், VXI Swift VXI 2014 model. Back side பர்சன்ஸ்லாம் பாருங்கள், எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். மாருதி நம்ம நம்பி எடுக்கலாம். ஏன்னா த்ரூஅவுட் இந்தியா ஃபுல்லாமே சர்வீஸ் ஷோரூம் இருக்குது. சர்வீஸுமே நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு வெஹிக்கிள் தான். சர்வீஸ் காஸ்ட் அந்தளவுக்கு ஜாஸ்தி வராது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் வரும். அதுவும் பியூர் பெட்ரோல் வெஹிக்கிள்ங்கிறது உண்மையிலேயே ரொம்ப கம்மியாக வரும். பெர்ஃபார்மன்ஸ்லேயும் குறை சொல்ல முடியாதுங்க, சூப்பராக இருக்கும் வண்டி. பியூர் பெட்ரோலுங்கிறதுனால பெர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும் உண்மையிலே மாருதியில். சர்வீஸ் காஸ்ட்டும் கம்மி, வண்டியோட காஸ்ட்டுமே கம்மி தான். சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள் 2014 மாடல்லே ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறாங்க நம்ம ஷா கார்ஸில். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் பின்னாடி நீட்டு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுவும் போக நம்ம ஷா கார்ஸ் பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போதைக்கு வெஹிக்கிளை பற்றி பார்க்கலாம். 4 டயருமே பிராண்ட் நியூ டயர் தாங்க. 90% இருக்குது. எப்பயுமே நம்ம ஷா கார்ஸில் வெஹிக்கிள் எடுக்கும்போது 90% தான் சொல்லுவாங்க. ஆனால் புது புது டயர் தான் போட்டு கொடுத்துருக்காங்க. எப்பயுமே கொடுப்பாங்க, புது டயர் தான் போட்டு கொடுப்பாங்க. செம்ம லுக்காக இருக்குது, சும்மா மாசாக இருக்குது பாருங்கள். ஸ்விஃப்ட்டை வந்து நம்ம எவ்வளோ தான் ஆல்ட்ரேஷன் பண்ணாலும் சலிக்கவே சலிக்காது. உண்மையிலே ஒரு நகைக்கடை பொம்மை தாங்க ஸ்விஃப்டெல்லாம். எவ்வளோ மாடிஃபிகேஷன் பண்ணாலும் ஸ்விஃப்ட்டு வந்து அதோட அழகு மட்டும் குறையவே குறையாது. உண்மையிலே அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ஓட்டுறதுக்கும் செம்மையாக இருக்கும். இந்த வெஹிக்கிள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஷாக் கார்ஸில் தாங்க இருக்குது. Shah cars used cars buying and selling ரெண்டுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம ஷா கார்ஸ் இருக்கிற லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் தாங்க இருக்குது. நாகர்கோயிலில் தான் நம்ம ஷா கார்ஸ் இருக்குது, லொக்கேட் ஆகிருக்கு. அதோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன். நம்ம எப்போயுமே வீடியோவில் சொல்கிற மாதிரி தான், இந்த வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க நேரில் வாங்க, நேரில் வந்து வெஹிக்கிளை பாருங்கள், ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வெஹிக்கிள் பிடிச்சிருந்தால் மட்டுமே நீங்கள் பர்ச்சேசிங் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள் தான் நம்ம ஷா கார்ஸில் எப்போயுமே வச்சுருப்பாங்க. உண்மையிலே நல்ல சூப்பரான ஒரு வெஹிக்கிளுங்க. 2014 model Swift VXI single owner vehicle, 90% tyre இருக்குது. பாடியில் எந்த ஒரு டென்ட்டோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. பியூர் பெட்ரோல், மேனுவல் டிரான்ஸ்மிஷன், 95,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நம்ம ஷா கார்ஸில் இந்த ஸ்விஃப்ட் கார் கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா 3,97,000 ரூபாய். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க நம்ம ஷா கார்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே கீழே கொடுக்குறேன். கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வெஹிக்கிள் வேணுங்கிறவங்க குயிக்காக கான்டாக்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.